பரிசுத்த ஆவிக்குள்ளே நிறைந்து ஜெபிக்க வேண்டும். எபேசியர் ஆறு பதினெட்டுல பரிசுத்த ஆவிக்குள்ளே ஜெபியுங்கள் என்று வேதத்தில் ஆண்டவர் எழுதி கொடுத்திருக்கிறார். ஆவில நிரம்பி அந்நிய பாஷை பேசினா உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை பலன் அடையும். அப்ப ஆவில நிரம்பி நீங்க ஜெபிக்க ஜெபிக்க துதிக்க துதிக்க உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை பலன் அடையும். உங்களுடைய பக்தி விருத்தி அடையும், விசுவாசம் விருத்தி அடையும், ஆவிக்குரிய பலன் விருத்தி அடையும். நீங்க ஸ்ட்ராங்கா இருப்பீங்க. அதனால உங்களை சுற்றிலும் எத்தனை போராட்டங்களை சாத்தான் கொண்டு வந்தாலும் அது உங்களை அசைக்க முடியாது. நீங்கள் ஜெயிக்கிறவர்களாயிருப்பீர்கள்.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், என் மகனே, என் மகளே, சூழ்நிலை கண்டு நீ பயப்படாத, உன்னை பாதுகாக்கும்படி நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். ஆண்டவர் நம்முடைய கரத்துல நம்முடைய ஆத்மாவை ஒப்பு கொடுத்துட்டோம், நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்துட்டோம். அவர் காத்து கொள்ள வல்லவர், அதை விசுவாசிக்கிறோம். அதே சமயத்துல நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்தாவியினாலே நம்மை காத்து கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறாரு. அப்போ இந்த காத்து கொள்வதில் தேவனுக்கு ஒரு பங்கு இருக்கிறது, நமக்கு ஒரு பங்கு இருக்கிறாரு. அவர் வாக்கு கொடுத்தபடி நம்மை பாதுகாக்க எப்பவும் ஆயத்தமா இருக்கிறார். ஆனால் நாம் செய்ய வேண்டியதை கரெக்டா செய்யணும். பரிசுத்த ஆவியினாலே நம்மை, நம் ஆத்மாவை காத்து கொள்ள வேண்டியது அவசியம். அதற்கு என்ன செய்யணும்? அனுதினமும் நம்ம செய்ய வேண்டிய ரெண்டு காரியம். ஒன்று, வேத வசனத்தை தவறாமல் அதிகாலையில எழும்பி அவருடைய வசனத்தை தியானிக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, நம்முடைய ஜெபம். ஆண்டவரோட நம்ம பேசுகிறது, ஐக்கியப்படுவது ஜெபத்தின் வழியாக. ஆகவே பரிசுத்தாவிக்குள்ளே நிறைந்து ஜெபிக்க வேண்டும். விசுவாசத்தோடு ஜெபிக்கிறீங்களா? அப்படியே கரமுயர்த்தி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். என்னோடு எங்களோடு நீர் பேசினதற்காய் ஸ்தோத்திரம். உன்னை காக்கும்படி நான் உன்னோடு இருக்கிறேன் என்ற தேவன் என்னோடு எங்களோடு நீர் கூட இருக்கிற அன்பிற்காக ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவை நீர் பாதுகாக்கிற தேவன், அதற்கு நான் ஜெபிக்கவும் வசனத்தை தியானிக்க எனக்கு கிருபை தாரும். உம்மோடு நான் எப்பொழுது ஐக்கியமாயிருக்க உதவி செய்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிற திருடனாகிய அந்த அசுத்த ஆவிகளை, சாத்தானை கடிந்து கொள்ளுகிறோம் இயேசுவின் நாமத்தில். உம்முடைய ரத்தத்தை தெளித்து ஜெபிக்கிறோம். இன்றைக்கு அந்த நோய்கள் எங்கள் குடும்பத்தை விட்டு விலகட்டும். சாப கட்டுகள் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். நஷ்டத்தை இழப்புகளை கொண்டு வருகிற பொல்லாத பிசாசின் கிரியைகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். மந்திரவாத பில்லிசூனிய வல்லமைகள் அழியட்டும், தகடுகள் எரியட்டும் இயேசுவின் நாமத்தில். இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, நாங்கள் இதை விசுவாசிக்கிறோம். இனிமேல் எந்த சேதமும் இழப்புகளும் நஷ்டங்களும் வியாதிகளும் வராது. நீர் எங்களை பாதுகாக்கிற தேவன் என்பதை விசுவாசிக்கிறோம். இந்த நாளிலே தடைகள் விலகி காரியம் வாய்க்கிறதற்காய் ஸ்தோத்திரம். தீமைகள் எல்லாம் விலகி போகிறதற்காய் ஸ்தோத்திரம். நன்மைகளை கட்டளை இடுகிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.